வணக்கம் நண்பா, Bangabandhu Cup International Kabaddi Tournament பங்களாதேஷ்ல நடக்குது. ஸோ இந்த டோர்னமெண்ட் இப்போதைக்கு முடிஞ்சு போச்சு, ஓகேங்களா? ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட ஃபைனல்ஸ்ல வந்து ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்திருக்கு, அது என்னங்கிறத பார்க்கலாம். அதே போல இந்த டோர்னமெண்ட்டோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ அதே போல நம்ம Yuva Kabaddi Series நடக்குது. ஸோ இப்போதைக்கு அந்த Yuva Kabaddi Series வந்து எந்த கட்டத்தில் இருக்கு அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, உங்க கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேங் பேந்து கப்போட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ மறுபடியும் ஹோம் டீம் பங்களாதேஷ் டீம் தான் இந்த வாட்டியும் சாம்பியன்ஷிப் பட்டம் வந்து அடிச்சிருக்காங்க. ஃபைனல் மேட்ச்ல நேபாள் டீமை கிட்டத்தட்ட பதினாலு பாயிண்ட் வித்தியாசத்துல தோக்கடிச்சு இந்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை வந்து அடிச்சிருக்காங்க, ஓகேங்களா? So congratulation Bangladesh team. அதே போல நேபாள் டீம் வந்து பயங்கரமான டஃப் கொடுத்துருக்காங்க இந்த டோர்னமெண்ட் முழுசாவே. கண்டிப்பா இந்த டோர்னமெண்ட் முழுசா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நேபாள் டீமோட குரோத் வந்து கபடியை பொறுத்தளவு பயங்கரமா இருந்திருக்கு. ஒரு காலத்துல எப்படி இருந்தவங்க இப்போ இந்த மாதிரி வந்திருக்காங்க. கண்டிப்பா அவங்களோட டெவலப்மெண்ட் வந்து கபடியை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா அவங்களோட டெவலப்மெண்ட் பயங்கரமா இருந்திருக்கு, அதுக்கு அவங்கள பாராட்டியே ஆகணும். இந்த பேங் பேங்க் கப்போட ஃபைனல் மேட்ச்ல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்துச்சு, அதாவது ஒரு அழகான விஷயம் நடந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டோர்னமெண்ட் முழுசாவே பங்களாதேஷ் டீமை கேப்டன் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா முன்ஷி அப்படிங்கிற ஒருத்தர் தான். ஸோ இவர் வந்து பழங்காலங்களா பங்களாதேஷ் டீமுக்காக பிளே பண்ணிட்டு இருக்காரு, ஓகேங்களா? ஸோ இவர் வந்து இந்த ஃபைனல் மேட்ச்ல வந்து player of the play player of the match அப்படிங்கிற அவார்டும் வாங்கினார், ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி இந்த டோர்னமெண்ட்ல பங்களாதேஷ் டீமுக்கு கேப்டனா அந்த டைட்டில் அடிச்சு கொடுத்துட்டு அவரோட ரிட்டையர்மெண்ட்டை இன்டர்நேஷனல் மேட்சஸ்ல இருந்து அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பா பங்களாதேஷ் டீமுக்கு, பங்களாதேஷ் நாட்டுக்கு வந்து கபடியை பொறுத்தளவு ஒரு பெரிய பேர் சேர்த்து கொடுத்துருக்காரு. ஸோ உண்மையில இந்தியா, ஈரான் அதுக்கு தாண்டி நல்ல கபடி டீம் அப்படின்னா பங்களாதேஷ் தான், ஓகேங்களா? ஸோ அவங்க தான் அதுக்கு அடுத்ததான் நடக்கிற பெரிய டோர்னமெண்ட்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்றதா இருக்கட்டும், அவங்க தான் அங்கதான் வச்சு நடத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நாட்டில் அந்த மாதிரி ஒரு கபடி டீம்ல நல்லா ப்ளே பண்ணி அவரோட ரிட்டையர்மெண்ட்டை கரெக்டான நேரத்தில் ஒரு சாம்பியன்ஷிப் அடிச்சு கொடுத்ததோட அந்த ரிட்டையர்மெண்ட்டை வந்து கரெக்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவருக்கு வந்து ஹாப்பி ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். ஏன்னா அவர் வந்து அவரோட கேமை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல, பிகேஎல் பெருசாக ப்ளே பண்ணதில்லை. ஸோ அவரோட கேம் பிளேஸ் எதுவுமே நான் பார்த்ததில்ல. பட் ஆஸ் அ கபடி ஃபேனாக கண்டிப்பாக எனக்கு ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது வந்து இருக்கு. கண்டிப்பாக ஹாப்பி ரிட்டையர்மெண்ட், ஓகேங்களா? அடுத்ததா யுவா கபடி சீரீஸை பொறுத்து பார்த்துடலாம். ஸோ யுவா கபடி சீரீஸை பொறுத்தளவு இன்னைக்கு வந்து இறுதியான கட்டத்தை வந்து எட்டியிருக்கு, விறுவிறுப்பான கட்டத்தையும் எட்டியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு வந்து செமிஃபைனல்ஸ் காலையில பத்து பதினஞ்சுக்கு வந்து மேட்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ரெண்டு செமிஃபைனல்ஸ் நடக்க போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் செமிஃபைனல்ஸ்ல வேல்ஸ் யூனிவர்சிட்டியும் கற்பகம் யூனிவர்சிட்டியும் மோத போறாங்க. செகண்ட் செமிஃபைனல்ஸ்ல பிரிஸ்ட் யூனிவர்சிட்டியும் என்ஏ அகாடமியும் மோத போறாங்க, ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியல, பட் பயங்கரமா இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் தெரியும். கண்டிப்பா மேட்சஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸோ நீங்க ஃபேன் கோட்ல பார்க்கலாம். அதே போல நம்ம லோக்கல் சேனல்ஸ் ஒரு நாலஞ்சு சேனல்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சேனல்லையும் நீங்க பார்க்கலாம். ஸோ மறக்காம பாருங்க, மேட்சஸ் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
இந்த செமிஃபைனல்ஸ்ல பிகேல பிளே பண்ண ஒரு சில தமிழ் வீரர்களும் இனிமே பிகேல பிளே பண்ண போற ஒரு சில தமிழ் வீரர்களும், ஸோ தமிழ்நாட்டில் இப்போதைக்கு ஃபேமஸா இருக்கிற ஒரு சில தமிழ் கபடி பிளேயர்ஸ் வந்து பிளே பண்ண போறாங்க. ஸோ அல்லூர் சதீஷ் வேல்ஸ் யூனிவர்சிட்டி டீமுக்காக ஆக்ஷன்ல இருக்க போறார். திருக்குமரன் வேல்ஸ் யூனிவர்சிட்டி டீமுக்காக ஆக்ஷன்ல இருக்க போறார். அஜித் டிஃபெண்டர் அவருமே வேல்ஸ் யூனிவர்சிட்டி டீமுக்காக ஆக்ஷன்ல இருக்க போறார். கற்பகம் யூனிவர்சிட்டி டீமுக்காக அப்கோர்ஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம தமிழ்நாட்டோட ரீசன்ட் சென்சேஷன் அப்படின்னே சொல்லலாம், கார்னர் பொசிஷன் பிளே பண்ற சக்திவேல் அவரும் ஆக்ஷன்ல இருக்க போறார். பாலமுருகன் ஸோ அவருமே ஆக்ஷன்ல இருக்க போறார். ஸோ அதே போல என்ஐ அகாடமி டீமுக்காக தனசேகர் அவரும் ஆக்ஷன்ல இருக்க போறார். குஹான் ராஜு அவரும் ஆக்ஷன்ல இருக்க போறாங்க. ஓகேங்களா? மணிகண்டன் அவங்களும் ஆக்ஷன்ல இருக்க போறாங்க. ஸோ இந்த மாதிரி பல பிளேயர்ஸ் வந்து ஆக்ஷன்ல இருக்க போறாங்க. தமிழ்நாட்டோட டாப் ரைடர்ஸ் டிஃபெண்டர்ஸ் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு மோத போறாங்க. ஸோ மேட்ச் அப்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கும், மேட்சும் நல்லா இருக்கும், கண்டிப்பா பாருங்க.